கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் மே ஃபைவ் டூ தௌசண்ட்ல ரிலீஸ் ஆன படம். மம்முட்டி, அஜித், தபு, ஐஸ்வர்யா ராய், அப்பாஸ் லீடிங் ஆக்ட்ரஸாக நடிச்சாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது ஏ ஆர் ரஹ்மான். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது கலைப்புலி எஸ் தானு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது ராஜு மேனன். இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் தலைவிதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண்ணும், அப்படிலாம் கிடையாது, நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்ச மாதிரி இஷ்டம் போல வாழலாம், ராணி போல வாழலாம் அப்படின்னு நினைக்கிற இன்னொரு பெண்ணும், இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில ஏற்படுகிற சம்பவங்கள் தான் இந்த மூவியோட ஒன்லைன். சரி வாங்க இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்குள்ள போலாம். இந்த படம் எயிட்டீன் லெவன்ல பப்ளிஷ் ஆன சென்ஸ் அண்ட் சென்சிபிலிட்டி அப்படிங்கிற நாவல்ல இருந்து தழுவி எடுக்கப்பட்ட படம். இந்த நாவலை எழுதியது ஜான் ஆஸ்டன் அப்படிங்கிற ஒரு பெண். இந்த படத்தை டைரக்ட் பண்ண ராஜு மேனன் ஒரு மலையாளி. இந்த படத்தோட கம்ப்ளீட் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாவே இங்கிலீஷ்ல எழுதிட்டாரு. அதை எழுத்தாளர் சுஜாதா தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ராஜு மேனன் ஒரு கேமராமேன். டைரக்டர் மணிரத்னத்தோட நிறைய படங்களுக்கு கேமராமேனா வேலை செஞ்சிருக்கிறாரு. இந்த ராஜு மேனன் மொத்தமா டைரக்ட் பண்ண படங்களே மூணு தான். ஒன்னு மின்சார கனவு நைன்டீன் நைன்டி செவன்ல ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாவது கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் டூ தௌசண்ட்ல ரிலீஸ் ஆச்சு. மூணாவது சர்வம் தாளமயம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆச்சு. அதாவது கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேனுக்கு அப்புறம் இவர் பதினெட்டு வருஷம் கழிச்சு தான் தன்னுடைய அடுத்த படத்தையே டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. டைரக்டர் ராஜு மேனனோட அசிஸ்டன்ட் தான் இப்ப இருக்கக்கூடிய பெரிய டைரக்டரான கௌதம் வாசுதேவ் மேனன். மின்சார கனவு அந்த படத்துல கூட கௌதம் வாசுதேவ் மேனன் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருந்திருப்பாரு. அதனால தான் கௌதம் வாசுதேவ் மேனன் டைரக்ட் பண்ண விண்ணை தாண்டி வருவாயா அந்த படத்தோட பேரை வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா அப்படிங்கிற பாட்டோட வரியை தான் தன்னோட படத்துக்கு டைட்டிலா வச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஐஸ்வர்யா ராய் கேரக்டருக்கு பேசப்பட்டது மஞ்சு வாரியர். ஆனா அந்த டைம்ல அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுனால அவங்களால நடிக்க முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் தெலுங்கு நடிகையான சௌந்தர்யாவை அப்ரோச் பண்ணாங்க. செகண்ட் ஹீரோயின் கேரக்டருங்கிறதுனால நடிக்க முடியாது அப்படின்னு மறுத்துட்டாங்க. அதே மாதிரி மம்முட்டி கேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணது பிரபுதேவாவை. ஏதோ சில காரணத்தினால அவரு உடனே விலகிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவதா அப்ரோச் பண்ணது நடிகர் பார்த்திபன். அந்த டைம்ல அவருக்கும் ப்ரொடியூசர் தானுக்கும் ஏதோ மனக்கசப்பு, அதனால அவரும் நோன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அர்ஜுன் கிட்ட போய் பேசியிருக்கிறாங்க. அந்த டைம்ல அவரு ரொம்ப பிஸியா இருந்திருக்கிறாரு. அதனால அவரும் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. கடைசியா தான் மம்முட்டி இந்த கேரக்டருக்கு ஓகே ஆனாரு. அதே மாதிரி அஜித் குமார் நடித்த கேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் பேசப்பட்டது நடிகர் பிரசாந்த். ஆனா அவர் என்ன சொன்னார்னா, ஐஸ்வர்யா ராயோட முந்தைய படமான ஜீன்ஸ்ல நான் தான் அவங்களுக்கு பேரா பண்ணியிருந்தேன். ஸோ இந்த படத்துல என்னால தபுக்கு ஜோடியா நடிக்க முடியாது, வேணும்னா நான் ஐஸ்வர்யா ராய்க்கு ஜோடியா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பட் டைரக்டரோ தன்னோட முடிவில் கான்ஃபிடென்ட்டாக இருந்ததுனால பிரசாந்தை வேண்டான்னு சொல்லிட்டாரு. அந்த டைம்ல தான் அஜித்துக்கு பேக் போன் ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ரிகவர் ஆயிட்டு இருந்தாரு. ஸோ இந்த ஸ்கிரிப்டை கேட்டதுமே அஜித் குமார் ஓகேன்னு சொல்லிட்டாரு. படத்தோட எல்லா கேஸ்ட்டுமே ஃபைனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஐஸ்வர்யா ராய் கிட்ட போய் கதையை சொல்லியிருந்திருக்கிறாங்க. அவங்களும் டைரக்டர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இந்த படத்துல அப்பாஸுக்கு வாய்ஸ் டப் பண்ணது நடிகர் விக்ரம், தபுவுக்கு வாய்ஸ் டப் பண்ணது நடிகை ரேவதி. இந்த படத்துல வர்ற கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் அப்படிங்கிற டைட்டில் சாங்காக படக்குழுவினர் ஸ்காட்லாந்து வரைக்கும் போயிருக்கிறாங்க. அங்கே ஒரு சின்ன தீவான ஐலண்ட் ஜானன் கேசில் அப்படிங்கிற தீவுல அந்த பாட்டை படமாக்கியிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதைப்படி ஐஸ்வர்யா ராய் ஃபேண்டசி உலகத்தில் வாழ்றதுனால ரொம்ப ஒரு ப்ளூ கலர்ல ஒரு ஃபேண்டசியா ஒரு ட்ரமாட்டிக்கா மனசுக்கு இதமா இருக்கும். அதே மாதிரி என்ன சொல்ல போகிறாய் அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா காரைக்குடியில கானாடுங்காத்தாங்கிற ஏரியால அந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஷூட் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த ஷூட்டிங் டைம்ல தபுக்கு மயக்கமே வந்து கீழே விழுந்துட்டாங்க. அதனால அன்னைக்கு ஷூட்டிங்கை கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மிச்ச பாடலை எகிப்துல போய் கிசா பிரைமிட்ஸ் அதை பேக்ரவுண்டா வச்சு மிச்ச பாட்டை ஷூட் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த படத்தோட கதைப்படி தபுவோட கேரக்டர் எல்லாமே விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால அந்த பாட்டில் ரெட் கலரும் பிரவுன் கலரும் டைரக்டர் காட்டியிருந்திருப்பாரு. இந்த படத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்ல நேஷனல் பிலிம் அவார்ட்ஸ்ல பெஸ்ட் பிளேபேக் சிங்கருக்கான அவார்ட் சங்கர் மகாதேவனுக்கு கிடைச்சது என்ன சொல்ல போகிறாய் அந்த பாடலை பாடினதுக்காக. அதே மாதிரி டைரக்டர் ராஜு மேனனுக்கு பிலிம்ஃபேர் அவார்ட் கிடைச்சது. இந்த படம் ரிலீஸ் ஆகி இருபத்தோரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் இந்த படத்தோட பாடல்களை இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே கேட்டுட்டு தான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனோம்னா நிறைய பேரோட வாட்ஸ்அப்பில் லவ் ஸ்டேட்டஸ்னாவே என்ன சொல்ல போகிறாய்ங்கிற பாட்டு தான் வச்சிருப்பாங்க. அதையும் தாண்டி இந்த படத்தோட பாடல் வரிகளை நிறையா படங்களுக்கு டைட்டிலாகவே வச்சிருக்கிறாங்க. உதாரணமாக கண்ணாமூச்சி ஏனடா, கொஞ்சம் மைனாக்களே, என்ன சொல்ல போகிறாய், எங்கே எனது கவிதை, சுட்டும் விழி, இந்த மாதிரி இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்களோட வரிகளை நிறையா பேர் அவங்க படங்களுக்கு டைட்டிலாக வச்சிருக்கிறாங்க. அப்படி வைக்கப்பட்ட இந்த படத்தோட ஒரிஜினல் டைட்டில், அதாவது ஃபர்ஸ்ட் டிஸ்கஷன் பண்ண டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீயுக்குள் விரலை விட்டால் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் எழுதின ஒரு வரியை தான் இந்த படத்துக்கு டைட்டிலாக வைக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் டைரக்டர் என்ன நினச்சாருன்னு தெரியல, கம்பர் எழுதிய ராமாயணத்திலிருந்து கண்டேன் கண்டேன் சீதையை கண்டேன் அப்படிங்கிறத மாற்றி கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படின்னு வச்சுட்டாரு. எனிஹவ் இந்த படத்தில் அஜித்துக்கு நல்ல ஒரு பிரேக் கொடுத்துச்சு. அஜித்துக்கு பதிலாக நடிகர் பிரசாந்தே அந்த ரோலை பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஜீன்ஸும் நல்ல பேர் கிடச்சிச்சு, இந்த பேரும் நல்லா கிடச்சிருந்துருக்கும். பட் அவர் அதை மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துருக்கக்கூடிய நீங்கள் அந்த கேரக்டருக்கு அஜித் தான் சூப்பர் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இல்லை பிரசாந்த் நடிச்சிருந்தாலுமே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சாலுமே கமெண்ட் பண்ணுங்கள்.